Welcome to Kuttakolapi vlog.
Welcome to Kuttakolapi vlogs.
இப்போ நம்ம அடுத்த trip கிளம்பிட்டோம். அந்த trip எங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். சர்ப்ரைஸா இருந்தா தானே அவங்க உள்ள வந்து பார்ப்பாங்க. எங்க போறோம்னு முன்னாடியே சொல்லிட்டா இது வேலைக்கு அதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு போயிடுவாங்கல்ல.
டேய் சர்ப்ரைஸ் சொல்லி தம்ப்நெயில்ல போட்டோ போட்டுறியாடா, அப்பதான் சர்ப்ரைஸ்.
ஓகே, நாங்க கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம வந்து இங்க இருந்து 2 hours travel எப்படியோ கன்ஃபார்மா ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். உனக்கு என்ன லெமன் டீ வேணுமா நார்மல் டீயா?
எனக்கு காஃபி, ஒரு காஃபி ஸ்ட்ராங்கானா
ஒரு காஃபினா ஒரு லெமன் டீனா அவ்வளவுதானா? வீடியோக்காக நாய்க்கு இது போடுறான், மக்களே நம்பாதீங்க. வீடியோக்காக நாய்க்கு கேக் போட்டுங்கிறான். டேய் கேக் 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 உனக்கு வாங்கி தரதே பெரிய விஷயம், நீ வேற அவங்களுக்கு டொனேட் பண்ணிட்டு இருக்கிற பிளடி ராஸ்கல்.
கொஞ்சம்
உங்க நம்ம சேர்த்துக்கலாமா? குட்டக்குள்ள பிடிமா சேர்த்துக்கலாமா உங்களை?
நம்மளே அந்த நிலைமையில தான் இருக்கும் இப்போ.
இன்னும் பாதி தூரம் கூட வரல. இந்த இடம் நல்லா இருக்குன்னு வண்டி நிப்பாட்டினேன். அதுக்குள்ள பார்த்தா அவன் வந்து பத்துக்கிட்டான். அதாவது வண்டி என்னவோ நான் தான் ஓட்டினேன், அவன் ஏதோ லாரி ஓட்டின மாதிரி அப்படி பத்து தூங்கிட்டு இருக்கான், என்னன்னே தெரியல. டேய் வாடா, டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம்.
சரிடா முடியலடா.
டேய் நீ என்னடா பண்ண, சும்மா உட்காந்தாடா வந்த.
உட்காந்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? வண்டி ஓட்டினா அது தெரியாது. டயர்டு, பயங்கர டயர்டு. உட்காந்து முடியல.
டேய் டைம் ஆயிடுச்சுடா கிளம்பலாம்டா. மழை பெஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்டா, பிளான் கேன்சல் ஆயிடும். ஆனா லொகேஷன் செம்மையா இருக்குல்ல.
வெயில் சுள்ளீர்னு அடிக்குது, மழை பெய்யுமா?
நம்ம ஏதோ காட்டுக்குள்ள வந்திருக்கோங்க.
ஆமா, நாங்க பேர் கிரில்ஸை தேடி வந்திருக்கோம்.
என்னது என்ன கில்ஸ்?
பேர் கிரில்ஸ்
டேய் டிஸ்கவரி சேனல்ல ஒரு அவர் தான்டா சொல்ற, அது பியர் கில்ஸ் அவருக்கு பேரு.
அவரு பியர் கிரில்ஸா? சரி ஓகே, பியர் கிரில்ஸ்
இல்ல பேர் கில்ஸ் தான் அவருக்கு பேரு. சும்மா நீ கரெக்ட்.
போடா. என்ன நம்ம பேக் கீழே விழுந்துச்சுடா. டேய் அங்க விழுந்துச்சுடா நம்ம பேகு.
டேய் டேய் யார் பேகு?
உன் பேக் தான் நீ மாட்டிட்டு இருந்தியே.
அட லூசு பையில. டேய் அதுலதான் கேமரா இருக்கு, கேமரா பேக் கீழே போட்டாங்க பைத்தியம். சரி வா போலாம். டேய் பாம்பு இருக்குடா, அங்க பாருடா.
எங்க போலாம்? ஆ பாம்பா?
பாம்பு பாம்பு புத்தெல்லாம் இருக்குடா. ஆமாடா அதோ பாருடா, பாம்பு புத்துங்க இருக்கு.
டேய்
இவரு மலை பாம்புடா, மலை பாம்பு வரும்டா.
கலாய்க்கிறியாடா? டேய்
சீக்கிரம் இறங்கு.
நான் மரம் ஏறிட்டு வச்சா?
மரம் ஏற போறியா? சரி ஏறு.
அம்மா இருடா.
இன்னைக்கு ஒரு லைவான டெத்து பார்க்க போறீங்க, சந்தோஷமா இருக்கு மக்களே, பாருங்க. கமாண்ட்ரா கமாண்ட்ரா. ஆனா இன்னைக்கு மாங்காய் மரம் சீசனே இல்ல. ஆனா எவனா தோப்புல இருந்து வந்து அடிக்க போறான்.
எனக்கு.
இது கொஞ்சம் சேஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏறுறேன்.
சரி நீ வா. சரி இப்ப நீ வரியா? நான் கிளம்புட்டா? சரி நான் கிளம்புறேன்,
இருடா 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 வரண்டா. டேய் வரண்டா வரண்டா.
டைம் ஆயிடுச்சு.
டேய் விழுந்துருவேன்டா வரண்டா. டேய் டேய் வண்டி சாவி என்கிட்ட தானே இருக்குது.
சீக்கிரம் ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா.
என்ன
ஏய் வண்டி சாவி என்கிட்ட இருக்குடா. என்ன அதுவும் வண்டி சாவிடா.
ஹெல்மெட் இங்க இருக்குடா.
வா வா. ஏன் தான் இப்படி சாவடிக்கிறான்னு தெரியலையே. இவன் கூட ஏன் சேர்ந்தானு இருக்குது மக்களே. இப்ப எனக்கு சும்மா நான் பாட்டு சிவனேன்னு வீட்டுல இருந்தேன். என்னை கூட்டு வந்து vlog பண்ணலாம் அது பண்ணலாம் சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
தாண்டா.
குடு கேமரா குடு, நீ தாண்டி வா இப்போ. இது ரொம்ப பயங்கரமான சாகசமா இருக்குது. ஹெல்மெட்ரா?
இதுலயே டயர்ட் ஆயிடுவோம் போல இருக்குது.
சரி தாண்டு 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 தாண்டிடா.
ஓகே இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்?
இப்போ நம்ம அடுத்து ஸ்ட்ரெயிட்டா நாங்க ரீச் ஆயிட்டு அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சந்தையில 10 ரூபா வாங்கிட்டு இவங்க பண்ற சீன் ரொம்ப தாங்க முடியலைங்க.
ஏய் ஆக்சுவலா எங்க ஃபேமிலியில யாருமே இந்த சன்னை டைரக்டா பார்க்க மாட்டோம்டா.
புரியல. அதாவது இந்த ரோட்ல ஒருத்தன் உட்காந்துருவான் பாருங்க, அவங்க கிட்ட போய் சொல்ல, அவன் கேட்டுன்னு இருப்பான். பக்கத்துல நீயே உட்காந்துக்கோ, நான் போயிட்டு பார்த்துட்டு ரிட்டர்ன் கூட்டு போறேன்.
ஐயோ அழகா இருக்கான்.
யார் அழகா இருக்கான்? டேய் அது அவங்க சொல்லணும்டா.
முதல்ல எங்க போயிட்டு சாப்பிட்டுவோமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
பசிக்குது.
ஒரு வழியா டிப்பு கடை கண்டுபிடிச்சாச்சு, போய் சாப்பிட போறோம். ஏய் சாப்பிட வரியா வரலையாடா?
ஒழுங்கா சோறு வாங்கி கொடுவா.
வா வா வா.
ஏய் ரெண்டு ஆம்லெட் தான்.
அவனுக்குலாம் வைக்காதீங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு வைங்க. அப்பா போற வேகத்தை கேமரா ஆடிட்டு போறாங்க.
என்னங்கடா அது நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? அடைச்ச ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்?
ஆம்லெட் இருக்குல்ல, இந்த ஆம்லெட் அப்படியே இந்த கிரேவில அப்படியே லைட்டா முக்கிட்டு சூப்பரா இருக்கா? இன்னும் வைக்கலையா?
அவங்க தட்டே வைக்கலடா.
ஆம்லெட் சாப்பிடுங்களா?
வயிற்றுக்கு வந்து நம்ம வேணும்னா சொல்லிக்கிறோம்.
இல்லையா? கேமரா திருப்பு. அக்கா சொல்றாங்க, இங்க இருக்க பசங்க எல்லாம் எப்படி கேப் போடுறான்னு காட்டுறா. ஒரே ஸ்டைலா இருக்கா பாரு, காட்டு. ஆ நல்லாதான் இருக்கான் கேப்ல, சூப்பரா தான் இருக்கான்.
இது காடு கொடுத்த ஒரே லைஃபுங்க, என் மச்சான் மஜா டைப்புங்க. வெத்தலை காம்புன்னு சொன்ன லைட்டா சொல்லிட்டான், வெத்தலை காம்புன்னு சொன்ன பத்தலை சொல்லிட்டான்.
அவங்கள காட்டு.
இங்க வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வீடியோ நம்ம முன்னாடியே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு.
சொல்லுங்க, அவங்கள பத்தி எல்லாம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, நான் இப்போ வீட்டில் வந்து சண்டை போட்டு வந்துட்டேன்.
ஆ
பையங்க பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகல, சின்ன பையனுக்கு ஆயிடுச்சு.
ஓகேக்கா.
கோவத்தில் வந்துட்டேன். நான் வந்து இந்த ஊரில் இருக்கேன், வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அதனால் இது இது பண்ண வேணாம், மனசு கஷ்டப்படுறேன்.
ம்.
ஆனால் எங்கே இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன்.
யாரோ ஆமா, உங்க நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கேன். பையங்களை நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எதுவும் நினைக்க வேணாம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு வருவேன்.
ஆமா,
வருவேனா இந்த பணமாக வருவேனா
அக்கா அக்கா அக்கா
அப்படிலாம் சொல்லாதீங்க, அதுதான் தப்பான விஷயங்க.
தப்புங்க,
அதெல்லாம் பேசாதீங்க,
எல்லாத்தையும் கேட்ட மாதிரி இருக்கு. எல்லா பேத்துக்கும் கேட்டேன்.
அப்படிலாம்
அப்படிலாம் பேசாதீங்க.
எதனால நீங்க இப்படி வந்தீங்க?
எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து
ஃபேமிலி சண்டை போட்டு வந்துட்டீங்களா?
ஆமாப்பா, ஒரு இதாக காரணம் சொல்ல முடியாது.
ஓகேக்கா,
அதனால வந்துட்டேன்.
ஓகேக்கா.
எல்லாத்துக்கும் கேட்டேன்.
சரி, போய் சேர்ந்துக்கலாம்.
போய் பார்க்கலாம்ல, போய் ஃபேமிலியோட பார்க்கலாம்ல.
இல்லை இல்லை, அது நேரம் வரதுக்கு கொஞ்சம் நேரம் காலம் வரும்.
அப்படியா?
சரி விடுங்க, எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க.
அப்ப
நாங்க அடிக்கடி வரோம் இங்க.
ஓகே, நாங்க வரோம். இது கன்ஃபார்ம் பசங்களை பார்த்தா வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க, சரிங்களா?
என் பேத்தி பேரன் எல்லா பேத்தையும் ஜோசிகா, லாவண்யா, இது மதனு, பவித்ரா, ரமேஷ், காளிதாசு, எங்கள் அம்மா வீரம்மா சுந்தரம், எல்லாத்துக்கும்
ஆ ம் ம் ஓகே. பாருங்க, அவங்க ஃபேமிலியை கோச்சுன்னு வந்துட்டாங்க. இப்போ அவங்க ஃபேமிலியை மிஸ் பண்றேன்னு சொல்றாங்க. நீங்க இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வந்து கூட்டிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
கூட்டிகிட்டுலாம் போகல. இல்லை, நான் வருவேன். அப்புறம் கூட்டிலாம் போகல, நான் வருவேன்.
சரி, ஓகே. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்து இங்க வந்து ஹோட்டல் நடத்தி இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அவங்க ஃபேமிலி ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு ஏதோ
ரொம்பவே ஃபீல் பண்றாங்க அவங்க. ஏங்க குடும்பத்துல ஏங்க இவ்வளவு சண்டை போட்டுக்கிறீங்க? அம்மா வந்து
சரி, குடும்பம்னா சண்டை வரதெல்லாம் செய்யும், அது அவங்க ஃபேமிலி மேட்டரா மாதிரி.
அது ஓகே, அதுக்குன்னு இப்படி தப்புங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி
இல்ல இல்ல, இது என்ன சொன்னாலும் இது தப்புங்க. இது அம்மாவெல்லாம் தனியா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம்.
ஆனா என்னதான் அம்மாவெல்லாம் தனியாக விட்டுறக்கூடாதுங்க. அந்த பையன் யார் ஏதோ பையன் பேர் சொன்னாரு, அந்த பையன் பேர் என்ன தெரியும் மறந்துச்சு. இருந்தாலும் அவங்க அம்மா பாவம் கஷ்டப்படுறாங்க. என்ன சண்டைலாம் அம்மாலாம் வீட்டு விட்டுலாம் அனுப்பக்கூடாது. அப்படி போயிருந்தா நீ வந்து பேசி கூப்பிட்டு வந்து சேர்த்துடணும், சரியா? சரி, ஓகே, பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்தாவது ஒன்னா சேர்றாங்களா பார்ப்போம்.
தயவு செஞ்சு இவங்களை வந்து கூட்டிட்டு போய் உங்க ஃபேமிலியில வச்சுக்கோங்க. ரொம்ப பாவமா இருக்கு அவங்க பேசுறது.
ஆமாங்க, ரொம்ப பாவமா இருக்கு, அழுகுறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
பாவமா இல்ல, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபேமிலியை விட்டு தனியா வந்து எதுக்கு இதெல்லாம்?
சரி ஓகே பாப்போம். அங்க பாரு
போ போ உள்ள போ. இந்த இடத்துக்கு ஓனர் யாருன்னு பாரு.
ஏன் எதுக்கு கேக்குற?
இந்த சைடு இருக்கிறத அப்படியே நீ வாங்கிக்கோ, இந்த சைடு இருக்கிறத அப்படியே நான் வாங்கிக்கிறேன். பயங்கரமா இருக்கு.
வேற லெவல்.
பரவாயில்ல, செயின் லூஸ் ஆயிடுச்சு. கட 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 சவுண்ட். தலைவன் தலைவன் தள்ளு போறான் பாருங்க. loki
என்னடா இவங்களாம் நம்ம ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸா?
ஏய் ஹாய் சொல்லுங்க. ஏய் ஏய்
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், அதுக்குள்ள ஃபேன்ஸ். இது நல்லா இருக்குதுல்ல.
ஜி தட தானே போறீங்க? வாங்க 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 வாங்க, நான் கூட்டு போறேன் உங்களை.
வாங்க வாங்க.